ஆரம்ப காலத்தில் எல்லா சிவன் கோயிலையும் முருகனை மட்டும்தான் இருந்தது உண்டு. விநாயகர் அதுக்கப்புறம் கற்பனையாக சேர்க்கப்பட்டது. கல் தோன்றி மண் தோன்றி காலத்தில் மூத்த குடி நம்ம குடி, தமிழ் குடி. இவங்க ஆரம்ப காலத்தில் எல்லா சிவன் கோயிலையும் முருகனை மட்டும்தான் இருந்தது உண்டு. விநாயகர் அதுக்கப்புறம் கற்பனையாக சேர்க்கப்பட்டது. ஆனா நம்ம வட இந்திய எல்லாத்தையும் நம்ம என்ன சொல்றோம்? ஹிந்தி கத்துக்கூடாதுங்காங்க, ஹிந்தி பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க, ஹிந்தினால வடக்கின்னு சொல்றாங்க. ஆனா இது அதிகமா பயங்கரமா போராட்டம் கும்பிட வேண்டிய இடம் எங்குதுங்களா? விநாயகரை அந்த வட இந்தியாவில தான் கும்பிடுறாங்க. ஆனா அந்த ஒரு நாள் மட்டும் நம்மளுக்கு எங்கிருந்து ஞானோதயம் வந்தது, எங்கிருந்து பற்று வந்ததுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து முருகனை கும்பிடக்கூடிய ஆள், சிவனை கும்பிடக்கூடிய ஆள். விநாயகர் வந்து உருவாக்கப்பட்டது ஒரு கற்பனையில இன்னொன்னு உருவாக்கப்பட்டு திணிக்கப்பட்டதுதான். ஒரு யானையே கும்பிட்டுடலாம், அதுக்கு ஒரு யானை முழு யானையை கும்பிடலாம். ஆனா இவங்க திணிக்கப்பட்ட ஒரு இதுதான் அது. நீங்க பாருங்க, முருகனை பத்தி ப பார்த்த வீடியோ வந்துட்டு இருக்கும், சிவனை பத்தி வந்துட்டு இருக்கும். ஏன் விநாயகரை பத்தி யாருமே பேச மாட்டேங்காங்க?
ஆமா, பேச மாட்டேன்.
ஏன் பேசல?
இல்ல,
அதாவது இது எவ்வளவு பெரிய,
கண்டிப்பா இந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. ஒரு ஒரு வீட்டுல சாமி கும்பிடணும்னாமே ஒரு மஞ்சள்ல புடிச்சு வைப்போம். விநாயகருக்கு புடிச்சு வச்சுட்டு விநாயகருக்கு ஒரு தப்பு தனி.
அது விநாயகர் கிடையாது, மனதிடம். ஒரு மஞ்சளை பிடிச்சி நீங்க வச்சீங்கன்னா அது விநாயகர் பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டது.
ஆஹ்
முதல்ல அது கடவுள், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஒரு மன வலிமை அப்படின்னு.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.